வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. மதுரைக்கு பல பெயர்கள் உண்டு. ஆலவாய் என்பது ஒரு பெயர். மதுரை நகரின் எல்லையை உணர்த்த சிவபெருமான் தான் அணிந்திருந்த பாம்பை நகரத்துக்குள்ளே தவளவிட அது வட்ட வடிவமாக ஊர்ந்து சென்று தன் வாயால் ஒரு நிலப்பரப்பை கவ்வி எல்லையை காட்டியதால் இத்தலம் ஆலவாய் என்று அழைக்கப்பட்டது. பேச்சு வழக்கில் மருதை என்றும் சிலர் அழைப்பார்கள். இது கொச்சை மொழி அல்ல. இந்த நகரத்தில் மருத மரங்கள் செழித்து வளர்ந்ததால் இந்த நகரை மருதை என்று முதலில் அழைத்து பின் அந்த பெயர் மருகி மதுரை என்று ஆகியிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். வைகை ஆறு பாயும் நகரம் மதுரை. நக்கீரனோடு சொல்லாடல் புரிந்த சிவபெருமானின் திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெற்ற ஊரும் மதுரைதான். மதுரா நகரில் தமிழ்ச் சங்கம் அதில் மங்கள கீதம் முழங்கும் என்று பாட்டெழுதினார் கண்ணதாசன் மதுரையை பற்றி. சங்க காலத்தின் மதுரையம்பதிதான் இன்றைய மதுரை. முத்தமிழ் வளர்க்க பாண்டிய மன்னனால் தமிழ்ச் சங்கம் உருவாக்கப்பட்டது மதுரையில்தான். மன்னராட்சிகளின் கடைசி காலம் ஒழிய உள்ளே நுழைந்தவர்கள்தான் ஆங்கிலேயர்கள். குற்ற பரம்பரை என்னும் கள்வர் என ஒரு வகுப்பு சமுதாயத்தையே ஒழித்து கட்ட முதன் முறையாக முதல் காவல்துறையை ஆங்கிலேயர்கள் ஆரம்பித்தது மதுரையில்தான். பெரும் நீண்ட வரலாற்றை கொண்டது மதுரை மாநகரம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மதுரையில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பின்பு ஒரு மாபெரும் நடிகன் வருவான், அவனுடைய கொடி உலகெங்கும் பறக்கும், ஊரே கொண்டாடும் கலைஞனாக அவன் வருவான் என்பதை இந்த கால சரித்திரம் அதை சொன்னது. நடிகர் திலகம் என்ற மகா நடிகனுக்கு புகழ் சேர்த்த ஊர் மதுரை. நடிகர் திலகத்தின் பெரும் பங்கு சாதனைகளை தன்னுள்ளே வைத்துள்ளது மதுரை மாநகரம். நடிகர் திலகத்தின் இருநூறாவது சிறப்பு திரைப்படமான திரிசூலம் படவிழா நடந்தது மதுரையில்தான். மதுரை அதிர அதிர மக்கள் வெள்ளம் கரை புரண்டோட திரிசூலம் படவிழா நடைபெற்றது. இப்படிப்பட்ட மதுரையில் நடிகர் திலகம் நடித்து நூறு நாள் ஓடிய திரைப்படங்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் நடிகர் திலகம் நடித்து வெளியான முதல் திரைப்படமான பராசக்தி மதுரை தங்கம் திரையரங்கில் நூத்தி பனிரெண்டு நாட்கள் ஓடியது. இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளியான மனோகரா திரைப்படம் மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஓடியது. மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் நடிகர் திலகத்தின் உத்தமபுத்திரன் திரைப்படம் நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி நான்கு நாட்கள் ஓடியது. நடிகர் திலகத்தின் நூறு நாள் ஓடிய நான்காவது திரைப்படம் பதிபக்தி மதுரை கல்பனா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. ஐந்தாவது நூறு நாள் திரைப்படம் சம்பூர்ண ராமாயணம் மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஆறாவது திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி எண்பத்தி ஒரு நாட்கள் ஓடியது.
ஏழாவது திரைப்படம் பாகப்பிரிவினை மதுரை சிந்தாமணி திரையரங்கில் இருநூத்தி பதினாறு நாட்கள் ஓடியது. எட்டாவது திரைப்படம் படிக்காத மேதை மதுரை தங்கம் திரையரங்கில் நூத்தி பதினாறு நாட்கள் ஓடியது. ஒன்பதாவது திரைப்படம் விடிவெள்ளி மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. பத்தாவது திரைப்படம் பாவமன்னிப்பு மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் ஓடியது. பதினோராவது திரைப்படம் பாசமலர் சிந்தாமணி திரையரங்கில் நூத்தி அறுபத்தி நான்கு நாட்கள் ஓடியது. பனிரெண்டாவது திரைப்படம் பாலும் பழமும் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் ஓடியது. பதிமூன்றாவது நூறு நாள் திரைப்படம் பார்த்தால் பசி தீரும் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி பத்து நாட்கள் ஓடியது. பதினான்காவது திரைப்படம் படித்தால் மட்டும் போதுமா மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. பதினைந்தாவது திரைப்படம் ஆலயமணி மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. பதினாறாவது திரைப்படம் இருவர் உள்ளம் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. பதினேழாவது திரைப்படம் கர்ணன் மதுரை தங்கம் திரையரங்கில் நூத்தி எட்டு நாட்கள் ஓடியது. பதினெட்டாவது திரைப்படம் பச்சை விளக்கு மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. பத்தொன்பதாவது திரைப்படம் கை கொடுத்த தெய்வம் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி எட்டு நாட்கள் ஓடியது. இருபதாவது திரைப்படம் நவராத்திரி நடிகர் திலகத்தின் நூறாவது சிறப்பு திரைப்படமான இந்த திரைப்படம் மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி எட்டு நாட்கள் ஓடியது. இருபத்தி ஓராவது திரைப்படம் திருவிளையாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியானது. மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் ஓடியது. இருபத்தி இரண்டாவது திரைப்படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மதுரை கல்பனா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. இருபத்தி மூன்றாவது திரைப்படம் சரஸ்வதி சபதம் மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி நான்கு நாட்கள் ஓடியது. இருபத்தி நான்காவது திரைப்படம் கந்தன் கருணை மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. இருபத்தைந்தாவது திரைப்படம் ஊட்டி வரை உறவு மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி பதினான்கு நாட்கள் ஓடியது. இருபத்தி ஆறாவது திரைப்படம் தில்லானா மோகனாம்பாள் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூத்தி முப்பத்தி இரண்டு நாட்கள் ஓடியது. இருபத்தி ஏழாவது திரைப்படம் தெய்வமகன் வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. இருபத்தி எட்டாவது திரைப்படம் சிவந்தமன் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி பதினேழு நாட்கள் ஓடியது. இருபத்தி ஒன்பதாவது திரைப்படம் ராமன் எத்தனை ராமனடி வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி நான்கு நாட்கள் ஓடியது. முப்பதாவது திரைப்படம் சொர்க்கம் சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. முப்பத்தி ஒன்றாவது திரைப்படம் எங்கிருந்தோ வந்தால் மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. முப்பத்தி இரண்டாவது திரைப்படம் குலமா குணமா மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது.
முப்பத்தி மூன்றாவது திரைப்படம் சவாலே சமாளி மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி ஏழு நாட்கள் ஓடியது. முப்பத்தி நான்காவது திரைப்படம் ராஜா மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஒரு நாட்கள் ஓடியது. முப்பத்தி ஐந்தாவது திரைப்படம் பட்டிக்காடா பட்டணமா மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி எண்பத்தி இரண்டு நாட்கள் ஓடியது. முப்பத்தி ஆறாவது திரைப்படம் வசந்த மாளிகை மதுரை நியூ சினிமா திரையரங்கில் இருநூறு நாட்கள் ஓடியது. முப்பத்தி ஏழாவது திரைப்படம் பாரத விலாஸ் வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. முப்பத்தி எட்டாவது திரைப்படம் எங்கள் தங்க ராஜா மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி மூன்று நாட்கள் ஓடியது. முப்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் கௌரவம் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. நாற்பதாவது திரைப்படம் வாணி ராணி மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி பன்னிரண்டு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி ஒன்றாவது திரைப்படம் தங்கப்பதக்கம் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி முப்பத்தி நான்கு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி இரண்டாவது திரைப்படம் என் மகன் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி ஒரு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி மூன்றாவது திரைப்படம் அவன்தான் மனிதன் வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. நாற்பத்தி நான்காவது திரைப்படம் உத்தமன் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம் தீபம் வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மதுரை சிந்தாமணியில் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் தீபம். நாற்பத்தி ஆறாவது திரைப்படம் அண்ணன் ஒரு கோவில் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி ஏழாவது திரைப்படம் அந்தமான் காதலி மதுரை சினிப்பிரியா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி எட்டாவது திரைப்படம் தியாகம் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் திரிசூலம் நடிகர் திலகத்தின் இருநூறாவது திரைப்படம் திரிசூலம் வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மதுரை சிந்தாமணி திரையரங்கில் இருநூறு நாட்கள் ஓடியது. ஐம்பதாவது திரைப்படம் கல்தூண் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி ஓராவது திரைப்படம் கீழ்வானம் சிவக்கும் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படம் தீர்ப்பு மதுரை சினிப்பிரியா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி மூன்றாவது திரைப்படம் நீதிபதி மதுரை சினிப்பிரியா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி நான்காவது திரைப்படம் சந்திப்பு மதுரை சுகப்பிரியா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படம் வெள்ளை ரோஜா மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஆறு நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி ஆறாவது திரைப்படம் முதல் மரியாதை மதுரை குரு திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி ஏழாவது திரைப்படம் படிக்காதவன் மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. ஐம்பத்தி எட்டாவது திரைப்படம் தேவர் மகன் மதுரை சுகப்பிரியா திரையரங்கில் நூத்தி பதினாறு நாட்களும் மதுரை மீனாட்சி அண்ட் பாரடைஸ் திரையரங்கில் இணைந்து நூத்தி எண்பது நாட்களும் ஓடியது.
ஐம்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் படையப்பா. அமிர்தம் திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள், ஷா திரையரங்கில் நூத்தி ஐம்பது நாட்கள், குரு திரையரங்கில் நூத்தி பதினெட்டு நாட்கள் ஓடியது. மதுரை மாநகர வரலாற்றில் ஐம்பத்தி ஒன்பது நூறு நாள் படங்களை கொடுத்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு நடிகரும் செய்யாத சாதனை இது.